காலத்திலேயும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மும்மொழி கொள்கையை தூக்கி எறிவோம். மத்தியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உள்ள பாஜக அரசு சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே புதிய கல்விக் கொள்கையை அறிவித்து அதை மாநிலங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டது. அப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி இருந்தது. நான் முதலமைச்சராக இருந்தேன். மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்தார். அந்த புதிய கல்விக் கொள்கையில் முதன்மையான மொழி இந்தி, இணைப்பு மொழி ஆங்கிலம், மூன்றாவது மொழியாக பிராந்திய மொழிகளை மாணவ மாணவர்கள் படிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்பொழுது நான் என்னுடைய அமைச்சரவையில மத்திய அரசு கொண்டு வந்த மும்மொழி கொள்கையை எந்த காலத்திலேயும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை தாய்மொழி தமிழ், அது முதன்மையான மொழி, இணைப்பு மொழி ஆங்கிலம் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தேன். அதை எங்களுடைய அமைச்சரவையிலே தீர்மானமாக நிறைவேற்றினோம். டெல்லியில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் நடத்திய மாநாட்டில் திரு கமலக்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்ட போது மிக தெள்ள தெளிவாக எங்களுடைய ஆட்சியில் மும்மொழி கொள்கையை நாங்கள் நட கடைபிடிக்க மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம், எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தெளிவாக பதிவு செய்துவிட்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை எங்களுடைய ஆட்சி இருந்த சமயத்தில் புதிய கல்விக் கொள்கையை மோடி அரசாங்கம் புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வருவதற்கு நாங்கள் அனுமதிக்கவில்லை. புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஆரம்பித்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலம் போல புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லி இந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மாண்புமிகு கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் இந்தியை திணிப்பதற்கான வேலையை செய்தார்கள். அதை நாங்கள் எதிர்க்கட்சி என்ற முறையில எதிர்த்தோம். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நம்முடைய புதுச்சேரியில் உள்ள எழுபத்தி ஐந்து சதவீதம் பள்ளிகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய பிள்ளைகள் அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் படிக்கும் பொழுது இந்தி இந்தி பாடம் கட்டாய பாடமாக இருக்கிறது. நம்முடைய மாணவ மாணவிகள் திணறுகிறார்கள். ஆங்கிலத்தில் கூட அவர்கள் சரியாக பேச முடியவில்லை, எழுத முடியவில்லை. அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு நம்முடைய புதுச்சேரி மாநில ஆசிரியர்கள் கூட அவர்கள் தயார் செய்யவில்லை. இப்பொழுது பத்தாவது மற்றும் பனிரெண்டாவதுக்கான சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தினுடைய தேர்வு நடைபெறுகிறது. நான் நம்முடைய மாணவ மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்தவர்கள் சிறப்பாக தேர்வு எழுத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையினுடைய கோளாறின் காரணமாக நம்முடைய பிள்ளைகள் அவதிப்படுகிறார்கள். இந்த நிலையை தமிழ்நாட்டிலே மோடி அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் உள்ள இந்தியா கூட்டணி ஆட்சியின் மீது திணித்தது. பி எம் ஸ்ரீ என்ற திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி கோடி ரூபாய் பள்ளிக்கூடங்கள் புதிதாக கட்டுவதற்கு நீங்கள் மும்மொழி கொள்கையை நிறைவேற்றினால்தான், நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் இந்த பணத்தை உங்களுக்கு கொடுப்போம் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் மிக மமதியோடு பேசியிருக்கிறார், திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள். இது மிகப்பெரிய விவாத பொருளாக ஆகியிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக, நீங்கள் பத்தாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு நிதியாக கொடுத்தாலும் கூட உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம். எங்களுக்கு உள்ளது இரண்டு மொழி கொள்கை தான். தாய்மொழி தமிழ் எங்களுடைய முதன்மையான மொழி, ஆங்கிலம் எங்களுடைய இணைப்பு மொழி. எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் எங்களுடைய மாநில கல்விக் கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று தெளிவாக கூறியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் கூட மத்திய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர்களை நாகரீகமற்றவர்கள் என்று மிக தரக்குறைவாக பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. இப்பொழுது தமிழ்நாடு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மிகப்பெரிய அளவில் இந்த புதிய கல்விக் கொள்கை சம்பந்தமான போர் நடந்து கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களில் பிள்ளைகள் ஆங்கிலம் கற்பதில்லை. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இந்தியை தவிர மூன்றாவது மொழி என்று தமிழோ கன்னடமோ தெலுங்கோ அல்லது மலையாளமோ போன்ற மொழிகள் அங்கு சொல்லித்தரப்படவில்லை. ஆங்கிலமும் சொல்லித்தரப்படவில்லை. வட மாநிலங்களில் நீங்கள் ஒருமொழி கொள்கையை வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் எங்களுடைய மாநிலத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு நிர்பந்தம் செய்வதற்கு காரணம் இந்தியை திணிக்க வேண்டும் என்பதற்காக. நாங்கள் இந்தி எதிர்ப்புக்காக பல போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்தியை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தியை விரும்பி படிக்கிறவர்கள் படிக்கலாம், ஆனால் இந்தி திணிப்பை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். குறிப்பாக தமிழ் மொழியை வட மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் அந்த பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது? தென் மாநில மொழிகளை எத்தனை மூன்றாவது மொழி என்று சொல்லுகின்ற அந்த மொழி விருப்ப மொழி எந்த மாநிலத்திலாவது வட மாநிலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா? புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு மோசமான மாணவர்கள் விரோத மாநிலங்கள் விரோத கொள்கையை கொண்டு வந்து மிகப்பெரிய குழப்பத்தை கல்வியில இந்த பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா ஆட்சி நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பிரதமர் அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். எந்த காலத்திலேயும் இந்த மும்மொழி கொள்கையை அவர்களை நிறைவேற்ற நாம் விடமாட்டோம். புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய காங்கிரஸ் தலைமையில் கூட்டணி ஆட்சி வந்த பிறகு எங்களுடைய இருமொழி கொள்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், மும்மொழி கொள்கையை தூக்கி எறிவோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.